மா ஹாய் கைஸ் சொல்லுங்க.
ஹாய்
கேமரா பார்த்து சொல்லுங்கம்மா.
ஹாய்.
அதாவது அரிசி மாவு கொழுக்கட்டை செய்யறதுக்காக மாவை வறுக்கிறாங்க.
மாவை கொஞ்சம் வறுக்கணும். வறுத்தா கொழுக்கட்டை கெட்டு போகாது.
ஓ
அதனால கொஞ்சம் வறுப்போம்.
ஓ ஓகே கைஸ், இப்போ அம்மா வந்து கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேப்பில் எனக்கு என்ன வேலைன்னா வாங்க காட்டுறேன்.
பெருகுது பெருகுது பயன் தரும் பொருளே.
This is my duty in Thirukarthigai. யாரெல்லாம் திருக்கார்த்திகைக்கு இப்படி குட்டி குட்டி வேலை செஞ்சு அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களோ எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை.
அப்படி என் சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா, மறந்துடாதீங்க. நானும் ஒருத்தன் கிடக்கேன்.
டோரு ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுனால, ஏன்னா நம்ம வீடு வந்து மங்களகரமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றுறது ஐதீகம். ஒரு வழியாக நான் என்னோட டியூட்டியை முடித்து வெற்றிகரமாக மங்களகரமாக வீட்டை ஆக்கிட்டேன். இப்போது கொழுக்கட்டை டைம். நீங்கள் எவ்வளோதான் சிரித்தாலும் காமெடியாக தான் இருக்கீங்க. கொழுக்கட்டைக்கு மாவு ரெடியாகி கொண்டிருக்கிறது. அது என்னதான் நாங்களோ எங்கள் அம்மாவோ மாவு பிசைஞ்சாலும் எங்கள் அப்பா பிசைஞ்சு கொடுக்குற மாதிரி வராது கைஸ். ஒவ்வொரு வருஷமும் எங்கள் அப்பா தான் பிசைஞ்சு கொடுப்பாங்க. ம்
அச்சு வெல்லம்,
ம்
பொரிக்கடலை,
ம்
பாசி பயிறு, ஏலக்காய், சி ஏலக்காய்
ம் <laughs> ஆ
சரிங்களா. அடுத்தது என்னன்னு சொன்னீங்கன்னா தேங்காய், தேங்காய் திருவி போட்டிருக்கு.
ம் ம்
லைட்டாக உப்பு,
உப்பு போடணுமா?
புல்லா பண்டம் குப்பையிலே.
குப்பை. Okay okay. ம்
அதனால் இப்போ ரெடி பொசிஷன் ஆகிட்டு இருக்கு.
ம் இப்படி ஃபேமிலியோட உட்காந்து கொழுக்கட்டை செஞ்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? வாய் ஏன் அறப்படுது? ம் கொழுக்கட்டை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள மாவு காலி ஏறும் போலயே. ஆ என்ன லுக்கு?
எல்லாம் சொல்லுவாங்க.
நீங்க இந்த மாதிரி லேம்ப்லாம் பொருத்திருக்கீங்களா? இது வந்துட்டு பெரியவங்க எல்லாருமே சிட்டி விளக்கு ஏற்றுவாங்க. விளக்கு ஊற்றி விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு சிட்டி விளக்கு ஏற்றுவாங்க. ஆனால் நான்லாம் சின்ன வயசுல என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி மெழுகு விளக்கு ஏற்றுவேன். மெழுகு இதோ இப்படி இருக்கும், இதோ இந்த மாதிரி இருக்கும். சின்ன வயசுல மட்டும் இல்லைங்க, இப்பயுமே இப்பயுமே எனக்கு எங்கள் அப்பா இது வாங்கிட்டு வந்துருவாங்க. இது ரெண்டு பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்பவுமே நான் இந்த விளக்கு ஏற்றுவேன்.
கார்த்திகை தீபங்கள்.
அந்த கொழுக்கட்டையாக சாப்பிட்றத விட கொழுக்கட்டைக்கு வச்சிருக்க அந்த மாவை எடுத்து
ஹலோ அவாடி கொஞ்சம் போறேன். கொழுக்கட்டை அவிச்சுண்டு
இது டேஸ்ட் பார்க்கறதுப்பா. இந்த மாவை சாப்பிட்றதாங்க அவ்வளோ ருசி.
கைவிளக்காம் கஜலட்சுமி விளக்கு,
ம், மாவே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா கொழுக்கட்டை எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ம்,
கருணையுடன் கையில் ஏந்தி விளக்கு. ஒளிருது ஒளிருது கார்த்திகை தீபங்கள்.
கொழுக்கட்டைக்கு மாவு தயாராகிட்டு இருக்கிற அதே சமயத்தில் எங்கள் அம்மா கொழுக்கட்டைக்கு ஓலை தயார் பண்ணிட்டு இருக்காங்க காய்ஸ். எங்கள் வீட்டில் வருஷா வருஷம் ஓலை கொழுக்கட்டை செய்கிறது வழக்கம். பனை ஓலை கொழுக்கட்டை.
திக்பாலர் தீபங்களா
அந்த பெருசாக இருக்கிற ஓலையை சின்ன சின்னதாக கொழுக்கட்டை சைஸில் வெட்டி அதுக்கப்புறம் என்னம்மா பண்ணுவீங்க, இந்த மாவை அதில் வச்சு அவிக்கணும். இதெல்லாம் வந்து வெளி சைட்லலாம் பண்ணுவாங்களா? கிராமப்புறங்களில் தான் இதெல்லாம் ஃபேமஸ். இது இது வந்துட்டு அச்சு ஓலை கொழுக்கட்டை, இது சீனி கொழுக்கட்டை. ரெண்டுக்கும் ஓலை ரெடி ஆயிட்டு இருக்கு. ஓகே, இந்த கொழுக்கட்டையை சாப்பிட்றதுக்கு நானும் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் கைஸ். ஃபைனலி விளக்கும் ரெடி பண்ணிட்டேன், நானும் ரெடி ஆயிட்டேன். ஒரு வழியாக கார்த்திகைக்கு தீபம் எல்லாமே வாசலில் வச்சு முடிச்சாச்சு. நான் என்ன டெக்கர் பண்ணியிருக்கேங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன்.
புண்டரிக தீபம், குமுத தீபம், ஜனதீபம், புஷ்பகந்த தீபம், சார்வபௌம தீபம், சுப்ரதீபம், பிரதீபம். ஒளிருது ஒளிருது கார்த்திகை தீபங்கள்.
கொழுக்கட்டை ரெடியா? ஓ, ஒரு ஷிஃப்ட் ரெடி, இன்னொரு ஷிஃப்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஓகே ஓகே. ம், அப்புறமா செஞ்ச கொழுக்கட்டையை சாமிக்கு படைச்சிட்டு சாமிக்கு பூஜையும் செஞ்சிட்டோம் கைஸ். வீட்டில் பூஜை வச்சு சாமி கும்பிட்டு கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா நாங்கள் கோயிலுக்கு போனோம். எங்கள் ஊர் கோவிலுக்கு போய் அங்கேயும் சாமி கும்பிட்டு, கிராமப்புறங்கள்லாம் கார்த்திகை தீபத்து அன்னைக்கு சொக்கப்பனை அப்படின்னு ஒன்று கொளுத்துவாங்க. அதுவும் எங்கள் ஊரில் கொளுத்துனாங்க. அதையும் பார்த்துட்டு கோயில்லையும் கொழுக்கட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டோம் கைஸ்.
ஓ, செம்மையா இருக்குல்ல?
மேலே வேற கொஞ்சம் உப்பு இருக்கு.
கார்த்திகை திருநாள் அன்னைக்கு வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு சாப்பிட்ட அப்புறமா இங்கே வந்து இந்த சொக்கப்பனை கொளுத்துவாங்கல்ல, இதுதான் வேறு லெவலில் இருக்கும் கைஸ். தென் இந்த சொக்கப்பனை முழுசாக எரிஞ்சு முடிச்சதும் கோயிலையும் பிரசாதம் வாங்கிட்டு சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டோம்.